Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே இருக்குது, இதுக்குள்ள என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு செம்பட்டியிலேருந்து உங்களுக்கு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு வீட்டோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 5 ஏக்கருங்க. 5 ஏக்கர் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். இந்த தென்னந்தோப்பு கரெக்டாக நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கனால ஃப்யூச்சரில் பிளாட்டும் போடலாம், இல்லை அக்ரி லேண்டு ஓரியண்டாகவே நம்ம பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல வருமானம் தரக்கூடிய இடமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் அமைந்திருக்கக்கூடிய காயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 60 to 70 80 காய் பக்கமே நம்மளுக்கு கம்பல்சரி கிடைக்குதுங்க. நான் உங்களுக்கு காயுமே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காய் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்ல வேல்யூபிளான தோட்டங்க. நம்ம வாங்கினா ரீசேல்ஸும் உடனடியாக பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லாம் இடம் வாங்குகிறோம். அதனால் வந்து இப்படி தோட்டத்தை வாங்கி போட்டோம்னா நம்ம உடனே ரீசேல்ஸ் பண்ண முடியும். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்குற மாதிரி தான் இந்த தோட்டம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மரங்க, ஒரு 20 வயசு கம்பல்சரி இருக்கும். மிச்சம் ஒரு 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏக்கர் ஒரு மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி காட்டுறேன். இப்போ பார்த்துக்கிறது ஃபுல்லாக பெரிய மரம். அதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே 15 வயசுக்குள்ளே உட்பட்ட மரம் தான். இந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து அதிகபட்சம் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு எந்த சிரமம் கிடையாது. நீங்கள் வந்து பஸ்ஸை விட்டு இந்த இடத்துக்கு மினி பஸ்ஸுமே இருக்குது, மெயின் பைபாஸில் இருந்தேவும். அது போக நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஊரடி தோட்டம். நம்ம இன்றைக்கி இடம் வாங்கினா கூட பக்கத்து ஊருக்காரங்களை பிடிச்சுமே கூட நம்ம வேலைக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி போட்டுடலாம். மாதம் ஒரு 7,000 8,000 ரூபா இந்த மாதிரி சம்பளத்துலேயே நம்ம வந்து ஆள் ரெடி பண்ணி போடலாம். நீங்கள் வந்து போடுற அமௌண்ட்டுக்கு உரிய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோட்டத்தில் வரக்கூடிய தேங்காய் மூலியமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுபோக நம்ம இங்கே ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சாலுமே கூட அவங்களுக்கு ஒரு 2 மாடு பால் மாடு வாங்கி கொடுத்தோம்னா அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்களோட சம்பளத்தை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுக்கு வந்து சம்பளன்றது கொடுக்க தேவை கிடையாது. அந்த பால் மாட்டிலே வரக்கூடிய வருமானம் அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மற்றபடி அவங்க ஏதாவது ஊடு பயிர் விவசாயம் எது வேணால் பண்ணி அது வரக்கூடிய வருமானத்தை எடுத்துக்கிடுவாங்க. நம்மளுக்கு காயில் வரக்கூடிய வருமானம் ப்ளஸ் ஊடு பயிர் நம்ம வாழையே நம்ம போட்டாலுமே கூட அந்த வாழையில் வரக்கூடிய வருமானமும் நம்மளை சேர்ந்தது தாங்க. நம்ம போடுற காசுக்கு மேலேயே இன்ட்ரெஸ்ட்டுமே நம்மளுக்கு கிடச்சிரும். அதிகபட்சம் ஒரு 5 வருஷத்தில் நம்ம போட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம திரும்பி ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிணறு அமைஞ்சிருக்குங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாக கிடக்கும். அந்த கிணத்துமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அது போக ப்ளஸ் ஒரு போர் அமைஞ்சிருக்கு. அது போக நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸுமே 7.5 HP சர்வீஸுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நான் உங்களுக்கு அந்த கிணத்தையுமே காமிக்கிறேன் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அப்படியும் இது நம்ம தோட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா இதுதான் கிணறு. பட் வந்து மழை காலம்னால புதர் நிறையா முண்டி கிடக்கனால க்ளீன் பண்ணாமல் விட்டுருக்காங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். சுத்தமாக க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. அதனால அங்கே இவ்வளோ புதராக முண்டி கிடக்கு. திரும்பியுமே உங்களுக்கு காய் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றதை. இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி கோணலாவோ முக்கோணமோ அந்த மாதிரி கிராஸாக வால் ஷேப்பில் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நட்சத்திரமாகவே நம்மளுக்கு தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. இது போக நீங்கள் வாங்கி இது ஊடு பயிர் தென்னங்கன்று வச்சு விட்டாலும் சரி, இல்லை மகாக்கனி குமிழ் இந்த மாதிரி செம்மரம் இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டாலுமே உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் தரும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுப்போம், ஒரு தென்னந்தோப்பு 7 ஏக்கர் தென்னந்தோப்பு போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா செம்மரம், சந்தன மரம், மகாக்கனி இதில் பூரா விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 15 வருஷம் 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து சரியான கோடிக்கணக்கான வருமானம் தரக்கூடிய இது ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த தோட்டத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து 40 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க. 40 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. என்ன ரீசன் பார்த்தா ஊரடி தோட்டமாக இருக்கனால நம்மளுக்கு இந்த விலை ஃப்யூச்சரில் வந்து பிளாட் போடக்கூடிய பர்பஸில் அமைஞ்சிருக்கு. அதனால தான் இவங்க வந்து ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் கிடையாது. நேரடியாக வந்தீங்கன்னா நேரடி சிட்டிங்கில் ஓனர்ட்டுமே உங்களை வந்து நானும் கூப்பிட்டு போய் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவேன். இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இது போக தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்க மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரல, ஏதாவது வீடியோ போட்டிருக்கீங்களா இல்லை இடத்துல அப்படின்ற மாதிரி ஒரு இது கேட்குறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்க்குறத விட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இது போக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்ம அக்ரி லைன் பார்க்குறவங்களுக்கு லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்டில் பார்க்குறவங்க நம்ம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற ஆதரவுனால மட்டும் தான் நம்ம வந்து அலைஞ்சு அடுத்தடுத்து வீடியோ நம்மளுக்கு ரெகுலராக உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியுது. ஓகே நன்றி, வணக்கம்.